தட்டிவிட்டு செல்லாதே. உனக்கு அருள் புரியதான் நான் வந்திருக்கேன். உனக்கு நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.
சர்க்குரு ஆனவனே, தாயிலும் இனியவனே, நிர்கதியாயிருந்தேன் நின்னுறவு தந்து விட்டாய். சர்க்குரு ஆனவனே, தாயிலும் இனியவனே, நிர்கதியாயிருந்தேன் நின் உறவு தந்து விட்டாய்.
ஆகாய விளக்கொளியில் அன்னதானம் செய்பவன் நீ, அன்னத்துக்குள் அறிவை வைத்து அழகாக கொடுப்பவன் நீ, வந்தவர் குறை தீர்க்க வானத்தையும் வளைப்பவன் நீ, வந்தவர் குறை தீர்க்க வானத்தையும் வளைப்பவன் நீ, தாய் தந்தை போல நின்று என்னாலும் காப்பவன் நீ.